ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா போய் நான் நடிக்கணும் குறை சொல்ல மாட்டேன் ஒரு வயசு பொண்ண கூட்டு போறான் நாளைக்கு ஒரு மூணு மாசம் கழிச்சு பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான் அறிவு வேணாம் தமிழனுக்கு அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண் அப்பா யாரால ஆத்தா யாரால ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிறேன் எந்த நடிகனுக்கு செய்யறது இது என்ன ஈன பிறவி தமிழுடைய பிறவியா இது

அதையெல்லாம் செஞ்சுட்டு தான் வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு கருப்பு பேண்ட் போட்டுக்கிட்டு வெள்ளை செலையுமா அரசியல்வாதியா திகழ்றதுக்காக இங்க இருக்கிற இந்த நெருப்பு இங்க இருக்கிற இந்த வீரம் ஒரு காலத்திலும் மழுங்காது நாங்கள் பிரபாகரனும் பிள்ளைகள் தமிழரசனின் தம்பிகள் அதனால் சொல்லுகிறோம் நான் சொகுசு அரசியல்வாதி இல்லை இன்னைக்கு யாரோ சினிமாவில நடிச்சிட்டு ரெண்டு படத்துல சூப்பர் ஸ்டார் ஆன உடனே இன்னைக்கு நான் தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரு ரெண்டு கிராம பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன் நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன் ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான் நாளைக்கு ஒரு மூணு மாசம் கழிச்சு பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூப்பிட்டு போறான் அறிவு வேணாம் தமிழனுக்கு அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு அப்பா இறக்கலாம் ஆத்தா ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிக்கையா ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி ஒரு அனுமதிக்கிறேன் இது ஒரு தொழில் இல்ல எந்த நடிகனுக்கு செய்யறதும் இது என்ன ஈன பிறவி தமிழுடைய பிரவியா இது அப்படியே விஜய் அண்ணா விஜய் நடிங்க நடிச்சிருக்கார பாராட்டுங்க அஜித்த பாராட்டுங்க ரஜினிய பாராட்டுங்க சரத்தை பாராட்டுங்க சத்தியராஜ பாராட்டுங்க அதை விட்டுட்டு எப்படி இதெல்லாம் பெற்றோர்கள் அனுமதிக்கிறீங்க இதுவா தமிழ் சமூகம் இதா தமிழுடைய பாரம்பரியம் இதா வீரகுல பெண்கள் வாழ்ந்த மண் தமிழர் நிலம் என்கிறான் இதுவா இன்றைக்கு யாருடைய நாள் இன்றைக்கு யாருடைய பிறந்த நாள் தென்னாட்டு ஜான்சி ஆண்டு அழைக்கப்பட்ட என் முன்னத்தியர் அஞ்சலி அம்மாள் பிறந்த நாள் இந்த நாள் இந்த நாளில் சொல்கிறேன் என் தமிழ் தாய்கள் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்களே எந்த கூத்தாடி பையனுடைய வாசல்லையும் போய் நிக்காதீங்க பிறந்த நாளா இருந்தா உங்களுக்கு என்ன அவன் படம் நூறு நாள் ஓட என்ன வந்து கதவை திறந்து காலைல பதினோரு மணிக்கு தரிசனம் தருவானா அவன் விடிய விடிய கூத்தடிச்சிட்டு கும்பால அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு கவுந்தடிச்சு தூங்குவானா அவர் வெளியில வந்து போயஸ் காரன்ல அவர் வெளியில வந்து தரிசனம் கொடுக்குற வரைக்கும் இவன் போய் நிப்பானா ஐயோ தலைவா உன்னை பாக்கணும் ஏன்டா அவன் அவனுக்கு சோறு போட போறான் அவனால அவனுக்கு உலக பள்ளிவரம் கட்டி போறான் அவன் அவனுக்கு அவன்கலை கொண்டு வந்தான் அவனா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வந்தான் அவனா ஒரு அண்ணா பல்கலைக்கழக மாவட்டத்துக்கு வேணும் ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட என்ன இஸ்லாமிய உறவுகளும் கிறிஸ்துவ உறவுகளும் என் தமிழ் சாதி பிள்ளைகளும் படிக்க வேண்டும் என்று பேசினான் அவனா அவனுக்காக என்ஆர்சி என்பிஆர் சட்டத்தை எதிர்த்து தமிழ்நாட்டில் ஒரு இந்து சமூகத்தில் என்று சொல்லக்கூடிய வேல்முருகன் என்று கடவுளை பெயரை தாங்கிய ஒரே ஒருவன் தான் இந்த நாட்டில் சிஏ என்ஆர்சி என்பிஆருக்காக நாற்பது வழக்குகளை சந்தித்து இருக்கிற அத்தனை மாவட்டத்துடைய நீதிமன்றத்து வழக்குகளை சந்திச்சவன் நீங்க பாலபிஷேகம் செய்கிற இந்த கூத்தாடைகள் இல்ல நீங்கள் கட்டவுட்டு வைக்கிற இவன் இல்ல ஒரு பொண்ணை இட்டும் போய் அப்புறம் இன்னொன்னு இந்த டிவி ஷோக்கள்ல எவ்வளவு அநியாயம் முத்துலட்சி அக்காவுக்கு இங்க வருகின்ற என்னுடைய தங்கைகளுக்கு எல்லாம் உங்களுக்கு வேலை இருக்கு உங்ககிட்ட விளக்குமாறும் தொடப்பு இருக்குன்னா எடுத்துக்கிட்டு போங்க ஆளை பார்த்து நேரம் ஆலை வரும்போது சொல்றேன் பொது வெளியில சட்டையை பிடிச்சி சப்பு சப்புனு செருப்பாலே அறையணும் நிகழ்ச்சி நடத்துறவன நீ ரெடியா நான் ரெடி பாட்டுக்கு பாட்டு கண்ட கர்மானம் சீரியலு பல தொலைக்காட்சிகள்லாம் இருக்கு இருக்கு கொஞ்சம் வளரட்டும் இப்பதான் தமிழ் தேசிய தம்பிகள்லாம் கொஞ்சம் இந்த அண்ணன் பக்கம் திரும்பி இருக்காங்க திரும்ப வச்சுக்கிறேன் கஜேரி கண்ட கருமாந்தம் இவன் பொண்டாட்டி அவன் கிட்ட முட்டான் அவன் பொண்டாட்டி இவன் கிட்ட முட்டான் அண்ணன் போண்டாட்டி இவன் கூட்டு முட்டான் இதாண்டா அவங்களுக்கு சீரியலு இந்த இளவு இந்த எட்டாம் தூக்கம் எங்கயாச்சும் இன்னைக்கு உட்காந்து தமிழ் சமூகம் எந்த தொலைக்காட்சியில எந்த திரைப்படத்துல என் தாய்மொழி தமிழ் ஆங்கில கலப்பில்லாம கலப்பட இல்லாம பேசப்படுதா என்னைக்காச்சும் ஒரு பிறந்த நாள்ல பெத்து வளர்த்து ஆளாக்கி கொத்தனாறு சித்தாறு வேலை செஞ்சு உடல் உழைப்பு செஞ்சு ரோட்ல வித்து பிரியாணி கடை போட்டு டீ கடை போட்டு சம்பாரிச்சு ஆளாக்கி உங்களை கொண்டு வந்து இந்த அளவுக்கு நிறுத்தினான அந்த தகப்பனுடைய கால் விழுந்து ஒரு நாளாவது ஒரே ஒரு நாளாவது என்ன நல்லாருன்னு வாழ்த்துங்க என் தாயை என் தந்தை என்று ஆசீர்வாதம் வாங்கிருப்பியா தாய் தந்தை ஆசீர்வாதம் வாங்கிப்பியா உனக்கு என்ன அந்த சினிமாக்கார கூத்தாடிகள் எதுக்கு கட் அவுட் எதுக்கு பாலாபிஷேகம் என்ன அவன் புடிங்கட்டான் உனக்கு என்ன அவன் கீச்சு கத்தையை நட்டுட்டா இன்னைக்கு நான் எனக்கு திராவிட இயக்கத்தின் மீது அஞ்சல் ஆவணியும் குடும்ப அரசியல் மீது விமர்சனம் இருக்கலாம் இந்த நாட்டில் இரண்டு திமுக அதிமுக போட்டி கொண்டு இந்த நாட்டிலே பல்வேறு அஞ்சலாவணி நடவடிக்கையில் ஈடுபட்டதான குற்றச்சாட்டுகள் இருக்கலாம் விசாரணை ஆணையங்கள் இருக்கலாம் ஆனாலும் கூட இந்த சினிமாக்காரர்களை ஒப்பிடுகின்ற போது இந்த நாட்டில் இங்க இருக்கிற இந்த சாலை இந்த மேம்பாலங்கள் இந்த மெடிக்கல் கல்லூரி இந்த அரசு கல்லூரி இந்த இன்ஜினியரிங் கல்லூரி இந்த அரசுடைய திட்டங்கள் இத்தனையும் கொண்டு வந்தது இங்க இருக்கிற தமிழ்நாட்டில இருக்கிற அரசியல் கட்சிகள் திராவிட இயக்கங்களின் பங்கு இருக்கா இல்லையா இவன் செய்யற இந்த அநியாய அக்கிரமத்தை தட்டி கேட்கணும் இவன் செய்யற கூ ஈசி கூத்தடிக்கிறான் எல்லாம் நீ புதிய கலாச்சாரம் தமிழ்நாட்டுல உருவாகிருக்கியான் பல்லபட்டி மக்களே என்ன கலாச்சாரம் தெரியுமா இவனுங்க எல்லாம் கும்பலா பணக்கார பசங்களா ஈஸியாருக்கு இருக்கு போறானுங்களா எல்லாரும் கார் செய்யின ஒரு பெரிய கூடையில போட்டு குளுக்கறானுங்களா யாருக்கு யாரு யாரு சாவி கிடைக்குதோ அவன் அவன் பொண்டாட்டி கூட போகலாமா வரண்டா ஒரு நாளைக்கு தமிழர் படையோட வரண்டா வர ஈசியாருக்கு வர உள்ள நுழைற உங்க பங்களாவை கைப்பற்ற செருப்பாலே அடிக்க வைக்கிறாங்க மகளிரை மகளிர கூட்டம் செருப்பாலே அடிக்க வைக்கிறான் இது கலாச்சாரம் மாரா இது என் தமிழனுடைய கலாச்சாரம் மாரா குட்டாட்டம் சட்டமன்றத்துல துணிஞ்சு கேட்டேன் கலைஞரை கலைஞர் அவர்களே நான் நீங்கள் நடத்துகிற கலைஞர் தொலைக்காட்சியை பார்த்தேன் அதுல மாநாட மைனாட என்று நிகழ்ச்சி நடத்துறீங்க ஒரு முறைக்கு பலமுறை பார்த்தேன் திரும்ப திரும்ப பார்த்தேன் அதுல எங்கேயும் ஒரு மானியங்கானா ஒரு மயிலிங்கானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னேன் என் சகோதரி இருக்காங்க நான் சொல்லக்கூடாது நமிதா தான் ஆடிக்கிட்டு இருக்கிறான்னு அரையும் உரையுமா கலைஞர் அப்படியே ஒரு மாதிரி ஸ்டன் ஆயிட்டார் உடனே அவருக்குதான் தெரியுமா ஆளை போட்டு விடுவார்ல உடனே எனக்கு ஜோடிக்கு பக்கத்துல துறைமுருகனை பார்த்தாரு என் பங்காளி வீரபாண்டி சிங்கம் இல்லையா அது ஒண்ணும் சொல்லல அது அமைதியா இருந்துச்சு உடனே துறைமுருகன் இருக்கிறாருல்ல எப்ப பார்த்தாலும் ஜோக் சோக்கடிப்பார் சட்டமன்றத்துல உடனே வேல்முருகா உனக்கு ஒரு செய்தி தெரியுமா சொல்லுங்க என்னங்க தமிழ்நாட்டுல ரேட்டிங்ல நம்பர் ஒன்னு கலைஞர் டிவில எந்த நிகழ்ச்சி தெரியுமா மாநாட மயிலாட தான் எனக்கு கோவம் வந்து போச்சு பெண்கள் கூட கோச்சிக்காதீங்க துறைமுருகனை பார்த்து சொன்ன மாண்பு மூத்த அமைச்சர் அவர்களே நான் ஒருமுறைக்கு பலமுறை பார்த்தேன் நாட்டுடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை நாகரிகத்தை சீரழித்து சின்னப்பின்னமாக்குற அந்த நிகழ்ச்சியில் மானும் மாடவில்லை மயிலும் மாடவில்லை நமிதாவின் தான் நாடிக்கொண்டிருக்கிறது என்று மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொன்ன தல குண வரலாறு சட்டமன்ற பதிவில் இருக்கு வேல்முருகன் பயப்படல கூட்டங்களில் இருந்த போதும் பயப்பட மாட்டான் எதிரில இருந்தாலும் பயப்பட மாட்டான் இன்றைக்கு என்னுடைய மாவீரன் ஜெய்சிங் என்கிற என் பச்சை தமிழன் தன் தேக்கு மர உடலை ஒரு போராட்ட களத்திற்காக ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட்டை கண்டித்து விமான நிலையத்தில் இறங்கி பாதிக்கப்பட்ட என் உறவுகளை சந்திக்க நான் சென்றேன் காவல்துறை என்னை கைது செய்து இருபத்தி நாலு மணி நேரம் பயணம் செய்து கொண்டு வந்து என்னை புயல் சிறையில் அடைத்தார்கள் அந்த காட்சி தொலைக்காட்சிகளை செய்தியாக ஓடியதை பார்த்துவிட்டு அந்த ஜெய்சிங் என்கிற அந்த என் தமிழ் வீரன் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடுகிற என் அண்ணன் வேல்முருகன் அவர்களை கைது செய்து அடைக்கிறீர்களே என்று அவன் முழக்கமிட்டு வீதிகளிலே ஓடி வந்து அவன் பெட்ரோலை ஊற்றி தீக்கரையாக வெந்து துடிதுடித்து செத்த நாள் இந்த நாள் நான் கேட்கிறேன் அப்படிப்பட்ட இளைஞர்களும் தமிழ்நாட்டில் இன்னும் இருக்கத்தான் செய்கிறார்கள் அஸ்கர் அலி என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய சகோதரன் ஒரு லஞ்சம் வாங்காமல் தனி மனித ஒழுக்கத்துடன் நேர்மையாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக போராடுகிற ஒருவனை கைது செய்து தமிழ்நாடு எடப்பாடி அரசே காவல்துறையை சிறை வைக்கின்றீர்களே இது நியாயமா என்று கேட்டு அவன் தீக்குளித்து இறந்தானே அப்படி இறக்காதீர்கள் இளைஞர்களை என்று நான் வேண்டுகோள் வைத்தேன் காரணம் உங்களுக்கு வேலை இருக்கு உங்களுக்கு வேலை இருக்கு எங்கள் அங்கேயர் கண்ணிகள் எப்படி எதிர்நாட்டுடைய டோரா பறகை தன் உடல் முழுவதும் வெடிகுண்டுகளை கட்டி கொண்டு சிங்கள பௌத்த பேரினவாத அரசின் ராணுவ கப்பல்களில் வருகின்ற வெடிமருந்துகள் தான் என் மக்கள் மீது குண்டு மழை பொய்வதற்கு வருகிறது என்று நூறு மைல் தூரத்திற்கு மேல் கடலிலே நீந்தி சென்று அந்த கப்பலை கட்டி பிடித்து தன் ஜாக்கெட் என்று சொல்லக்கூடிய தற்கொலை படையாக வெடித்து சிதறி அந்த கடலிலே காவியம் படைக்கின்றார்களோ அப்படி உயிர் தியாகம் செய்து அந்த நாட்டின் விடுதலைக்காக ஐம்பதாயிரம் போராளிகள் மடிந்திருக்கிறார்கள் அல்லவா அது ஒரு விடுதலை போர் ஆனா இங்க அடித்தொழிப்பு நடவடிக்கைகளை தமிழ்நாடு விடுதலைப்படை செய்தது மாவோயிஸ்ட் இயக்கங்கள் செய்தது சாதிய தீண்டாமைக்கு எதிராக செய்தது மதவெறிகளுக்கு எதிராக செய்தது இன்றைக்கு செய்வதற்கு நாதி இல்லை தட்டி கேட்பதற்கு நாதி இல்லை இன்னைக்கு யார வேண்டுமானாலும் எங்க வேண்டுமானாலும் எவன் வேண்டுமானோ கொலை செய்யலாம் என்றா அப்படிப்பட்ட சூழலில் எங்கள் செந்துரையிலும் ஆண்டிமட முந்திரி காடுகளிலும் எங்கள் ஜெயங்கொண்ட முந்திரி காடுகளிலும் எங்கள் விருத்தாச்சலம் முத்தாண்டிக்கு இப்போ முந்திரி காடுகளிலும் இந்த ஆதிக்க அரச பயங்கரவாதத்தை தட்டி கேட்பதற்கு ஒரு படை உருவாகியது அதுதான் தமிழ்நாடு விடுதலை படை அதன் தலைவர் தான் தோழர் தமிழரசன்